அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது ஒன்று 50 ரூபா. வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது ஒன்று.
இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா தான். மீட்டர் வந்து 200 ரூபாயாம். இதெல்லாம் என்ன 200 ரூபா மீட்டர். ஓகே,
அது இந்தியாவில் இருக்கு 200 ரூபா. இதை எடுத்தாலும் 200 ரூபா சொல்லிட்டு. மற்ற இந்தியாவிலேருந்து இறக்கின மாலைகள் இருக்கு 300 ரூபா. இங்கே
200 ரூபா, பெருசு 450 ரூபா. எதை எடுத்தாலும் 200 ரூபா. ஓகே, இந்த தோடெல்லாம் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் 200 ரூபாயா? கூட 1500 ரூபா அப்படி வருமே.
1300 ரூபாவுக்கு குறைய வாங்க மாட்டேங்க.
ஓ, ஞாயிறு வரைக்கும் இருப்பீங்க கடை.
நான் உங்களுக்கு 650 ரூபா. ஞாயிறு வரைக்கும் இருக்கும்.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் 100 ரூபா தான். வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சண்டே வரைக்குமே இந்த கடையில் இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
Hello friends, welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லூர் திருவிழா கடைகள் நிறைய பேருக்கு தெரியாது எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிறு வரைக்குமே இந்த கடைகள் இருக்குது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் கடைகள் வந்து பார்க்கலன்னா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய சாமான் பார்த்தீங்கன்னா நல்ல மலிவான ப்ரைஸ்லேயே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். ஓகே, இந்த கடையில பாத்தீங்கன்னா இந்த கிளச் கிளிப் எல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபா தான். இந்த கிளிப் வந்து நல்லா இருக்குது. இதுவும் பாத்தீங்கன்னா ரியோக்கு முன்னுக்கு பிளாஸ்டிக் கடை இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கடை. இந்த கிளிப்பும் எல்லாமே நல்லா இருக்கு. இதுல இருக்கிற எல்லாமே 100 ரூபா ஐட்டம்ஸ் தான். அதுல பார்த்தா இது எடுத்தாலும் 50 ரூபா என்ன? ஓகே, இந்த சைட் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே 50 ரூபா தான் எதை எடுத்தாலும்.
250, 250. சரி சரி சரி.
எத்தனை நாள் இருப்பீங்க?
ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்.
ஞாயிறு வரைக்கும். திருட்டு.
100 ரூபா வந்து.
இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா தான்.
ஒன்று 100 ரூபா. 200 ரூபா.
இதெல்லாம் 200 ரூபா தான்.
அதெல்லாம் 100 ரூபா.
இது 100 ரூபா. இது எல்லாமே 100 ரூபா. இந்த காப்பு எல்லாமே 100 ரூபா. இதெல்லாம் 100. இது 100 ரூபாயா? அப்படியா? இங்க பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா தானா? ரியோக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கடை இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு இந்த கடை. இதெல்லாம் 100 ரூபா தான். இதெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் 100 ரூபா தான். வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சண்டே வரைக்குமே இந்த கடையில் இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதுவும் பாத்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கடை ரியோக்கு முன்னுக்கு இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா சண்டே வரைக்கும் இருக்கும் இந்த கடையும்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஸோ இதுல போட்டிருக்கு பாருங்க, ப்ரைஸ் போட்டிருக்கு 150 ரூபா. சவுண்டா இருக்கு. ஐயோ, 150 ரூபா. ஓகே, இந்த கடை பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கடை, அதான் ஐட்டம்ஸ். இதுவும் வந்து இந்த கடையும் பார்த்தீங்கன்னா ஞாயிறு வரைக்குமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கத்திரிக்கோல் எல்லாம் 1000 ரூபா. இந்த லேஸ் எல்லாமே என்ன விலை என்ன?
மீட்டர் 200 ரூபா, 3 மீட்டர் 200 ரூபா.
3 மீட்டர் 200?
இது பேல்ஸ் வந்தது 200 ரூபா மீட்டர்.
200 ரூபாயா? அது
மீட்டர் 200.
மீட்டர் வந்து 200 ரூபாயாம். இதெல்லாம் என்ன
அது எல்லாம் சேம் ப்ரைஸ்.
200 ரூபா மீட்டர்.
10 மீட்டருக்கு 200 ரூபா. மூணாம் நம்பருக்கு இது 150 ரூபா. நம்பர் 3 10 மீட்டர் 150 ரூபா.
இந்த நூல் இது என்ன விலை?
அது பேக்கெட்டே 500 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் வந்து அப்படியே 500 ரூபா தான்.
கடையில் வாங்கினா இது வந்து 200 ரூபா. நாங்கள் 5 பவுன் 900.
100 ரூபா. ஸோ டெய்லரிங் சாமான் யாராவது வேணும் அப்படின்னா ஞாயிறு வரைக்கும் இருக்கும். வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சிஸ்டர் தாங்கண்ணா, தாங்க. இது அப்படியே வந்து 500 ரூபாயா? இதெல்லாம் என்ன விலை என்ன?
ஃபுல் பேக்கெட் எடுத்தால் 800. எங்கர் பிராண்ட் வந்து எங்கர். அது சிங்கர் முடிஞ்சு நாளைக்கு.
இந்த பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா தான். இந்த கடையும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரியோக்கு ஆப்போசிட்லேயே அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு இந்த கடை. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா குளத்தோரமாவே இருக்கு. 1200 ரூபா, 1000 ரூபா, ஸ்டார்டிங் 1000 ரூபாயில இருந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா தான்.
இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைன், வெறும் 1000 ரூபாய்க்கு குடிக்கணும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சண்டே வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே இருக்கும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா நிறைய பேக்ஸ் இருக்கு. எல்லாமே 1000 ரூபாயிலேருந்து இருக்கு ஸ்டார்டிங். 1000 ரூபா ஸ்டார்டிங். என்ன என்ன விலை? 2200. ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்கு ஸ்கூல் பேக்? 1800, 1300 ரூபா. ஓகே, ட்ராவலிங் பேக் எல்லாம் என்ன விலை இதெல்லாம்?
1850.
1850? ஓகே, இது பார்த்தீங்கன்னா 3 in 1 1850 ரூபா. ஸோ நேரம் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த தோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா. இதுவும் ரியோக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய கடை தான். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குமா. நீங்கள் நேரம் வந்தால் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதெல்லாம் என்ன விலை சொன்னீங்க? அதெல்லாம்
விலை அடிச்சு வைக்கல. இது ஒவ்வொன்றும்
ஒன்றொன்று ஒரு ப்ரைஸா? ஓகே, என்ன விலை இந்த ஜிமிக்கி எல்லாம்? 600.
கொடுக்கலாம். அதை விட
சேனல் பார்த்துட்டு வந்தா குறைச்சு கொடுங்கவா. எல்லாம்
மாலையில் 350 300 ரூபா போட்டு கொடுக்கலாம். எல்லாம் இந்தியாவிலேருந்து வந்த மாலைகள்.
300 ரூபா போட்டு கொடுப்பீங்க. அந்த இதெல்லாம் என்ன விலை இந்த செட்டெல்லாம்?
செட்டுகள் கனவிலையும் இல்லையா, அது 1200 ரூபா 2000 அப்படித்தான் இருக்குது டபுள் செட்டு. அது கடையில் எடுக்கிறாண்டா 3000 3200 ரூபா போகும் ஒரு செட்டு.
1200 ரூபா, 2000.
ஸ்டார்டிங் 350லேருந்து 600, 650 ரூபா இருக்கும். 500, 650 அதுக்கேற்ற மாதிரி. அதிலேருந்து நாங்கள் கழிச்சு விடுவோம். 50 ரூபா சைஸுக்கு ஏற்ற மாதிரி 50 ரூபா, 100 ரூபா கழிச்சு விடுவோம்.
350 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு என்ன?
ஸ்டார்டிங் ரேட்.
இதெல்லாம் என்ன விலை இந்த பெரிய தோடி இதெல்லாம்?
இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் 650 ரூபா, 600 ரூபா தருவோம். இதெல்லாம் நீங்கள் கடையில் வாங்குறேன்டா 1300 ரூபாவுக்கு குறைய வாங்க மாட்டீங்க.
600 கூட 1500 ரூபா அப்படி வருமே. ஓ, ஞாயிறு வரைக்கும் இருப்பீங்க கடை?
நான் உங்களுக்கு 650 ரூபா தரோம். ஞாயிறு வரைக்கும் இருக்கும்.
ஓகே, நிறைய பேருக்கு வந்து தெரியாது கடை இருக்குமான்னு.
கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ சண்டே வரைக்குமே கடை, ஞாயிறு வரைக்குமே கடை இருக்குமா. நீங்க வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். சேனல் பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா குறைச்சு கொடுங்க.
இதெல்லாம் 600 ரூபா தருவோம்.
சேனல் பார்த்துட்டு வந்தா குறைச்சு கொடுக்கணும் என்னண்ணா?
குறைச்சி கொடுக்கணும்.
சரி, ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா
இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது. சாதாரணமாக பார்க்க போகிறோன்னா 500 ரூபாயில இருந்து 700 ரூபாய்க்குள்ளே இருக்குது. 1100 ரூபா விற்கிற சிமிக்கல் எல்லாம் 600 700 ரூபா போட்டு கொடுக்கலாம். அது எஞ்சாலும் இருக்குது 200 ரூபா.
ஓகே.
இதை எடுத்தாலும் 200 ரூபா சிமிக்கல். மற்ற இந்தியாவிலேருந்து இறக்கின மாலைகள் இருக்குது 300. இங்கே எடுக்கிறேன்டா எப்படியும் 500 600 ரூபா வரும்.
உங்களோட கடை டவுனுக்கு கடை எங்க இருக்கு?
டவுனுக்குள்ளே கடை வந்து சிடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்குது.
என்ன கடை பேர்?
தேவி கோல்டு.
தேவி கோல்டு.
ம்.
ஓகே. சில நேரம் நீங்க இங்க வாங்க முடியாட்டி நீங்க தேவி கோல்டு டவுனுக்கு போனீங்கன்னா எடுக்கலாம்.
ஓ,
என்ன எது கிட்ட வரும்? நியூ மார்க்கெட்டா?
நீ மார்க்கெட்டில் உள்ளுக்கு சிடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே.
சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள.
ம்
ஓகே. ஸோ இங்க பாத்தீங்கன்னா சண்டே வரைக்கும் இருப்பீங்க என்ன?
ம்.
என்ன விலை இதெல்லாம்? செயின் எல்லாம் 300 ரூபா.
அதெல்லாம் 300 ரூவா வரும். 300 ரூவா.
இந்த காய்ச்சல்
அது 850.
கருக்குமா? இது கருக்காதா?
இது கருக்கா இல்லை,
ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 850 ரூபாயா. இதுவும் பாத்தீங்கன்னா ரியோக்கு முன்னுக்கு இருக்கிற கடை தான். ஓகே, இந்த கிளிப் எல்லாம் என்ன விலை?
அது 250 ரூபா.
250 ரூபா.
ஓகே, அது 200 ரூவா.
இந்த தோடதெல்லாம்
இது எடுத்தா ஆ
எதை எடுத்தாலும் 200 ரூபா. ஓகே, இந்த தோடெல்லாம் பாத்தீங்கன்னா எதை எடுத்தாலும் 200 ரூபாயா. ஓகே, அந்த அதெல்லாம் இந்த பழக்கம் செயின் அது எவ்வளோ?
பதக்கம் 2500 ரூபா. 2500.
2500.
5 ரூபா ஊற்றியில் செஞ்சது.
ஓகே, இந்த கடையும் பாத்தீங்கன்னா சண்டே வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு. வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். அந்த அலிஸ் பெண்டெல்லாம் என்ன விலை?
ஹஸ்பண்ட் லைட் எரியிறது 500 ரூபா வரும்.
லைட் எரியுமா?
ஆ.
அங்க இருக்கா காட்டுமா? ஆ ஆ லைட் எரியுமா? இது பாத்தீங்கன்னா லைட் எரியுது. 500 ரூபாயாம். முத்து மணி மாலை, ஸ்ப்ரிங் காப். இது என்ன? என்ன எது எடுத்தாலும் 400 ரூபாயா? ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 400 ரூபா. இந்த கடையில பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் 400 ரூபா. இந்த கடையும் பாத்தீங்கன்னா ரியோக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. எதை எடுத்தாலும் பாத்தீங்கன்னா 400 ரூபாயா. ஸோ இந்த மாதிரி டாய்ஸ் ஐட்டம்ஸ் எடுக்கிறேன்னா இந்த கடைக்கு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. எது எடுத்தாலும் 400 ரூபா தான். சரியா? என்ன விலை மணிக்கு?
இதெல்லாம் என்ன விலை? 850 ரூபா. 650 ரூபா போட்டிருக்கிறீங்க அது. இதெல்லாம் 650? ஓகே. ஓகே, இது பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில இருந்து மணிக்கூடு இருக்குது. இந்த கடையும் ஞாயிறு வரைக்கும் இருக்குமா? ஞாயிறு வரைக்கும் இருக்குமா? என்ன விலை கவர்ல? 400 ரூபாயில இருந்து இருக்கும். ஏன்னா ஃபோன் கவர்ஸ் 400 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வந்து 400 ரூபாயில இருந்து இருக்கா. ஸோ இதுவும் வந்து பார்த்து நல்லா எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே என்ன விலை? 200 ரூபா பெருசு, 450 ரூபா. 450 ரூபாண்டான்னா ஒரு செட்டா? இந்த அப்படி ஃபுல்லா கொடுப்பீங்களா இல்ல அப்படி? இது இப்படி, இது 450 ரூபா. ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கடை இருக்கும், வாங்க ஓட்டி வாங்க.
இந்த அப்படியே கதை.
இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது வந்து 50 ரூபா. வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது வந்து 50 ரூபா. அழகு, வடிவு, மலிவு. அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது வந்து 50 ரூபா. வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது ஒன்று 50 ரூபா. அழகு, வடிவு, மலிவு. வாங்க, கிட்ட வந்து பாருங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது ஒன்று 50 ரூபா. வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது ஒன்று 50 ரூபா. அழகு, வடிவு, மலிவு. வாங்க, கிட்ட வந்து பாருங்க. இந்த 50 ரூபா. அழகு வடிவு மலிவு. வாங்க, இப்ப வந்து பாருங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது 50 ரூபா. வாங்க, இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. வேண்டியது ஒன்று 50 ரூபா. அழகு வடிவு மலிவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லூர் திருவிழா கடையில் நாங்கள் வாங்கின கொஞ்சம் ஐட்டம்ஸ் இது உங்களோட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்ற ஞாயிறு வரைக்குமே இந்த கடையில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கூடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். ஸோ இந்த கூடை இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 150 ரூபா. இந்த புட்டுக்குழல் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு கடை தான். இந்த கடையோட வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோவாக தனியாக போடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. இது பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கக்கூடிய புட்டுக்குழல். இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தவ. ஸோ இந்த கடை வந்து நான் தனியாக உங்களுக்கு போடுவேன். ஸோ நீங்கள் சேனல் பேர் சொல்லி டிஸ்கவுண்ட்டில் வாங்கி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்கோல் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. இந்த கடையும் வந்து அதில் வீடியோவில் நாங்கள் போட்டிருக்கிறோம், பாருங்கள். அதே மாதிரி இந்த திருவலை பார்த்தீங்கன்னா வெறும் 900 ரூபாய்க்கு கொடுக்கிறோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா, இந்த கிளச் கிளிப் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் எடுத்திருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று 250 ரூபா தான். வெளிக்கடையில் பார்க்க இது வந்து நல்ல மலிவண்டே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினது. பெருசாக எதுவும் வாங்கல, கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே கடை இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.